திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரத்தில் மூவகை சீவ வர்க்கம் என்ற தலைப்பில் சொல்லியிருக்க பாடல்களை பார்க்கலாம். கரு உற்பத்தியை பற்றி சொன்னவர், அந்த உயிர்கள் பிறந்ததுக்கப்புறம் மல மாயை கண்மங்களோட கூடி அந்த உயிர்கள் மூன்று வகையாக சொல்லப்படுது அப்படிங்கிறத அந்த உயிர்களுடைய வகையும் அதோட அதி அதிகார முறையையும் பற்றி சொல்கிறாரு. பாடல்: சக்தி சிவன் விளையாட்டால் உயிராக்கி ஒத்த இரு மாயா கூட்டத்திடை பூட்டி சுத்தமதாகும் துரியம் பிரிவித்து சித்தம் புகுந்து சிவமயமாக்குமே. சக்தி சிவன் விளையாட்டால் அப்படிங்கிறது திருவருட் சக்தியோட விட்டு நீங்காத சிவபெருமான் இந்த ஆறு உயிர்கள் உய்தல் பொருட்டு ஐந்தொழில் புரியணும்னு திருவுள்ளம் கொள்ளும் பொழுது அதை அவர் எந்த கருவியும் இல்லாமல் மனசால் நினைத்த மாத்திரத்திலேயே அதெல்லாம் நடக்கிறதுனால அதை விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன இத்தொழில்கள் என்ன காரணம் தோற்ற எண்ணின் முன்னவன் விளையாட்டு என்று மொழிதலுமே அப்படின்னு சித்தியார் சொல்லுது, சிவஞான சித்தியார். இந்த உயிர்களின் மலம் நீங்குவதற்காகத்தான் அந்த பிறவிக்கே வருது. அந்த உயிரை உடலோட இணைக்கிறார், அதுதான் உயிராக்கி. அவர் சக்தி சிவன் விளையாட்டால் உயிராக்கி அப்படின்னு காமிக்கிறாரு. ஒத்த இரு மாயா கூட்டத்திடை பூட்டி, ரெண்டு மாயைகள், சுத்த மாயை அசுத்த மாயை. மாயையில் ரெண்டு வகையாக சொல்லப்படுது. மல கண்மங்களோட கலக்காமல் சுத்தமாக இருக்கிற மாயையை வந்து சுத்த மாயை என்றும், மல கண்மங்களோட சேர்ந்திருக்கிற பாகம் அசுத்த மாயை என்றும் சொல்லப்படும். அது முப்பத்தி ஆறு தத்துவங்களாக சொல்லுவாங்க. முப்பத்தி ஒரு தத்துவங்கள் வந்து அசுத்த மாயையும், அதில் இந்த உடல்கள்லாம் தோன்றி வர்றதை வந்து அந்த தூள உடல், சூட்சும உடல், கஞ்சுக உடல், காரண உடல் அப்படின்னு சொல்லப்படும். இப்படி இந்த ரெண்டு மாகையும் பாயையும் ரெண்டாக பிரித்து இருந்தாலும் ரெண்டுமே நம்ம உயிர்களுக்கான அந்த உயிர்கள் முக்தி அடைகிறதுக்கான வழியை காட்டக்கூடியதாக இருக்குது. சுத்தமதாகும் துரியம் பிரிவித்து சித்தம் புகுந்து சிவமயமாக்குமே. அந்த தூ சுத்தமாயை என்று சொல்லக்கூடியது பேருறக்கமாகிய துரிய நிலையில் மலத்தை அகற்றி, உயிரினுடைய மலத்தை அகற்றி அதனுடைய சித்தத்தில் சிவபெருமான் புகுந்து அருள்வான். அப்படி அந்த புகுந்து அந்த உயிரை தன் வண்ணம் ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லப்படுது.
இதை நம்ம சித்தியாரில் சித்தாந்த சித்தாந்தத்தை சிவன் தன் திருக்கடைக்கண் சேர்த்தி சொன் ஜனனம் ஒன்றிலே சீவன் முத்தராக வைத்து ஆண்டு மலம் கழுவி ஞான வாரி மடுத்து ஆனந்தம் பொழிந்து வரும் பிறப்பை அறுத்து முத்தாந்த பாதமலர் கீழ் வைப்பன் அப்படின்னு சொல்லி அந்த உயிர்கள் முக்தி பெற அடைகிறதுக்காக இறைவன் உயிர்களை மாறி மாறி பிறக்க வச்சு அந்த கண்மங்களை கழிக்க வச்சு ஆணவ மலத்தை தேய வச்சு கடைசியில் அவன் தன்னை போலயே அந்த உயிர்களை தன் த திருவடி நிழலில் சேர்த்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பாடல். விஞ்ஞானர் நால்வரும் மெய் பிரளயாகலத்து அஞ்ஞானர் மூவரும் தாங்கு சகலத்தின் அஞ்ஞானர் மூவரும் ஆகும் பதின்மராம் விஞ்ஞானர் ஆதியர் வேற்றுமை தானே. இதில் உயிர்கள் மூன்று வகையாக சொல்லப்படுது. அதாவது ஆணவ மலம், ஒரு மலம் மட்டும் உடையவங்க விஞ்ஞானகலர் என்றும், ஆணவம் கண்மம் ரெண்டு மலம் இருக்கிறவங்க பிரளயாகலர், ஆணவம் கண்மம் மாயை என மூணு மலமும் இருக்கக்கூடியவங்க சகலர் என்று சொல்லப்படும். சிவனால் உணர்த்தப்படும் விசேஷ ஞானம் பெற்றவங்க தான் அதான் விஞ்ஞானகலர். இவங்களுக்கு ஆணவ மலத்தினோட சக்தி அவனுடைய வலிமை மெலிந்து இருக்கும். அது இயல்பாகவே அமைய பெற்றவர்கள் இயற்கை விஞ்ஞானகலர் என்றும், தவத்தால் இந்த நிலையை பெற்றவங்க செயற்கை விஞ்ஞானகலர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பிரளயாகலர்லேயும் இந்த உலகம் யாவும் ஒடுங்கிய காலத்தில் கலை நீங்க பெற்றவர்கள். இந்த உலகம் ஒடுங்கிய காலத்தில் ஆணவ மலத்தின் சக்தி மெலிவடைந்து இருக்கக்கூடியவங்க இயற்கை பிரளயாகலர் என்றும், அப்புறம் அந்த திருப்பி தோன்றும் பொழுது அவங்க வர்றவங்க செயற்கை பிரளயாகலர் என்றும் அப்படி சொல்லப்படுது. சகலருங்கிறவங்க பாசப்பற்று நீங்காதவங்க, அதாவது ஆணவ மலத்தினுடைய சக்தி வலிமையாக இருக்கக்கூடியவங்க. இந்த வன்மை மென்மைகள் வந்து தூளதரம், தூளம், சூட்சுமம் என்று சொல்லப்படும். ஆணவ மல பிணிப்பு தூளதரமாக, அதாவது மிக வன்மையாக இருக்கக்கூடியவங்க தான் சகலர். மிக வன்மையாக தூளமாக இருக்கக்கூடியவங்க பிரளயாகலர். சூட்சுமமாக மென்மையாக இருக்கக்கூடியவங்க விஞ்ஞானகலர். இவங்களில் அங்கே விஞ்ஞானகலர் நால்வரும் பிரளயாகலர் மூவர் சகலர் மூவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த உயிர் மூவகைப்படும்னா அதனுடைய உள்திறம் பத்து ஆகும் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாரு. இன்னும் வர்ற பாடல்களில் விரிவாக சொல்லுவார், நம்ம அதை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.